தயவு பாகம் இருபத்தி ஒன்று, நடராஜபதிமாலை, திருவருட்பா ஆறாம் திருமுறை, நடராஜபதிமாலை மூலமும் உரையும். உரைவிளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பாடல் எண் இருபத்தி நான்கு. வாட்டமொடு சிறியனேன் வாட்டமொடு சிறியனேன் செய்வகையை அறியாது மனம மனமிக மயங்கி மனமிக மயங்கி ஒரு நாள் மண்ணில் கிடந்து அருளை உண்ணி உலகியலினை மறந்து துயில்கின்ற போது வாட்டமொடு சிறியனேன் செய்வகையை அறியாது மனமிக மயங்கி ஒரு நாள் மண்ணில் கிடந்து அருளை உண்ணி உலகியலினை மறந்து துயில்கின்ற போது நாட்டமுறு வைகரையில் என் அருகணைந்து என்னை நன்றுற எழுப்பி மகனே நல் யோக ஞானம் எனினும் புரிதலின்றி நீ நலிதல் அழகோ எழுந்தே ஈட்டுக நின் எண்ணம் பலிக்க அருளமுதம் உண்டு இன்புறுக என்ற குருவே. நாட்டமுறு வைகரையில் என் அருகணைந்து என்னை நன்றுற எழுப்பி மகனே நல் யோக ஞானம் எனினும் புரிதலின்றி நீ நலிதலழகோ எழுந்தே ஈட்டுக நின் எண்ணம் பலிக்க அருள் அமுதம் உண்டு இன்புறுக என்ற குருவே. என் ஆசையே என்ற நண்பே நிறைந்த பேரின்பமே என் செல்வமே, என் ஆசையே என்ற நண்பே நிறைந்த பேரின்பமே என் செல்வமே, வேட்டவை அளிக்கின்ற நிதியமே சாகாத வித்தையில் விளந்த சுகமே, மெய்ஞான நிலை நின்ற விஞ்ஞான கலருளே மேவு நடராஜபதியே நடராஜபதியே, மெய்ஞான நிலை நின்ற விஞ்ஞான கலருளே மேவு நடராஜ பதியே. உரை விளக்கம் சுவாமி சரவணானந்தா. நம் வள்ளலார் நடராஜபதியின் திருச்சந்நிதியிலே இருந்து போற்றி செய்கின்றார். இந்த நடராஜரும் இவரது சந்நிதியும் என்றும் சத்திய ஞான ஜோதி ஒளி பரவிக்கொண்டே இருக்கின்ற அருட்பெரும் வெளியில் உள்ளனவாம். இந்த நடராஜரும் இவரது சந்நிதியும் என்றும் சத்திய ஞான ஜோதி ஒளி பரவிக்கொண்டே இருக்கின்ற அருட்பெரும் வெளியில் உள்ளனவாம். இவ்வுண்மையை உள்ளவாறு அறிந்து கொள்ளாதாரே இந்த நடராஜ சந்நிதியை சிதம்பரத்திலோ வடலூரிலோ புறத்திருப்பதாக கொள்ளுவர். இந்த நடராஜ சந்நிதியை சிதம்பரத்திலோ வடலூரிலோ புறத்து இருப்பதாக கொள்ளுவர். இவர் திருவருளாலே அகவெளியில்தான் இந்த நடராஜரை கண்டு துதிக்கின்றார் என்பதை இந்த பாடலின் முடிவிலே காண உள்ளதாம். அதாவது விஞ்ஞான கலர் உளமேவு நடராஜபதியே என்றுள்ளதன் கருத்தை ஓர்ந்து கொள்ளல் வேண்டும். தானே இந்த விஞ்ஞானகலர் நிலையில் சுத்த ஆன்ம வடிவில் இருந்து கொண்டு அந்த ஆன்மாவையே ஆலயமாகவும் அதில் ஒளிர் அதில் ஒளிர் அந்த ஆன்மநாதனையே நடராஜ பதியாகவும் போற்றுகின்றார். இவரேதான் மெஞ்ஞான நிலை நின்ற விஞ்ஞானகலர், அதாவது அருளறிவு கொண்டு ஆன்ம வடிவில் நிற்கின்றவர் ஆவார். மாயா கண்ம மலங்களை கடந்து தான் ஆன்ம சொரூபி என்ற நிலையில் இருக்கின்றவன் உண்மையில் இந்த ஆன்மாவும் அருட்பெரும் கடவுளே அல்லாது தான் என்று ஒன்று வேறாக இல்லை என்பதை அனுபவத்தில் கண்டடையாது தன்னை ஆன்மா மாத்திரமாக எண்ணிக்கொண்டிருக்கின்றான். இது முக்கியம். மீண்டும் கவனிப்போம்.
இவரேதான் மெய்ஞான நிலை நின்ற விஞ்ஞானகலர். அதாவது அருளறிவு கொண்டு ஆன்ம வடிவில் நிற்கின்றவர் ஆவர். மாயா கண்ம மலங்களை கடந்து தான் ஆன்ம சொரூபி என்ற நிலையில் இருக்கின்றவன். உண்மையில் இந்த ஆன்மாவும் அருட்பெரும் கடவுளே அல்லாது தான் என்று ஒன்று வேறாக இல்லை என்பதை அனுபவத்தில் கண்டு அடையாது தன்னை ஆன்மா மாத்திரமாக எண்ணிக்கொண்டிருக்கின்றான். இந்த ஆன்ம நிலையில் இருக்கின்றவனுக்கு மாயா கண்ம பந்த நிலை விலகித் தோற்றுவதால் அந்த இரு மலமும் அற்றவனாயும் தானே கடவுள் ஆன்மாவாய் அறிந்தும் அருளாலே தற்போத உணர்வு அழியாதவரை ஆன்மாவாகவே அந்த தற்போத உணர்வாகிய ஆணவமல சகிதமாய் உள்ளவனே ஆவான். இந்த பக்குவனே மூலமலத்தோடு இருக்கும் விஞ்ஞான கலா நிலையில் இருப்பவனாம். இவனது உள்ளத்திலே கடவுள் உண்மை வித்தில் மரம் போல் மறைந்து கிடக்கின்றதாம். அதனை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும். அதனை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆன்ம போதம் போய் அருட்பதி அனுபவம் உண்டாவதற்கே இந்த சுத்த சன்மார்க்கம் வந்துள்ளது. ஆன்ம போதம் போய் அருட்பதி அனுபவம் உண்டாவதற்கே இந்த சுத்த சன்மார்க்கம் வந்துள்ளது. அதன் உண்மையை விளக்கி கூறி அடைவித்தற்கே இந்த பாவும் பாமாலையும் தோற்றுவிக்கப்பட்டுள்ளனவாம். இவரே அந்த விஞ்ஞானகலர் நிலையில் இருந்து கொண்டு கடவுள் அருள் அனுபவப்பட வேண்டி இப்படி போற்றி வாழ்த்தியுள்ளார். நமது உள்ள கோயிலிலே கண்டுகொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த நடராஜபதிதான் முன்பு அபக்குவ நிலையில் இருந்தபோது எப்படியெல்லாம் வெளிப்பட்டு தோன்றி ஆட்கொண்டு அருளினார் என்பதை முன்னடிகளில் குறித்துள்ளதை காணலாம். முன்பு ஒரு சமயம் பாலப்பருவம் கழிந்து உலகியல் அறிவு ஓரளவு பெற்று பேதமை நீங்கா காலை பருவம் நிகழ்கின்ற போதுதான் இந்த உலகத்தினிடத்தும் இதன் வாழ்வின் இடத்தும் பற்றின்மை, கடவுள் உண்மையை தெரிந்து அடைய வேண்டும் என்பதில் தீவிர நாட்டம், அதற்கான பயிற்சி பழக்கங்களில் ஆவல் கொண்டிருந்தார். ஆனால் இவற்றிற்காக எல்லாம் புறத்துணைகளை விரும்பவில்லை. தன் அகம் வளர் ஆறுமுக அருட்பெரும் ஜோதியையே சார்ந்திருந்தார். அந்த ஜோதி பதியும் இவர்க்கு வேண்டிய வேண்டிய வேண்டியாங்கு உள்ளிருந்தும் புறம் போந்தும் வழங்கிக் கொண்டே இருந்தார். ஒரு நாள் ஒரு நாள் ஓர் இரவு நேரம் எந்த ஒரு கோயில் புறத்திலோ காட்டிலோ மேட்டிலோ திருவருளை பெறுவதற்கு என்ன செய்வது, வழிவகை ஒன்றும் தெரியவில்லையே, தெய்வமே துணை என்று மனக்கலக்கத்தோடு ஓய்ந்திருந்தார். அப்படியே அந்த இடத்திலேயே படுத்தும் விட்டார். உலகை மறந்து உலகை மறந்து தான் இருக்கும் இடத்தை மறந்து தன்னையே மறந்து நித்திரையில் கிடக்கின்றார். வயிற்றிலும் ஆகார மலமாசு அதிகம் இல்லை. மனத்திலும் அவா முதலிய மலமாசு அருகிப் போயிருந்தன. தூக்கத்தில் நேரம் கழிந்ததே தெரியவில்லை. புற இருள் விலகும் வைகறை வேளை, புற இருள் விலகும் வைகறை வேளை, அமுதகால நேரம். அதே சமயம் இவரது அக இருளும் நீங்கி அருள் ஒளி உதயமாக கூடியதாயும் அருள் அமுத சக்தி ஏற்படற்கானதாயும் இருந்ததாம். ஆழ்துயிலிலிருந்து மேலுணர்வுக்கு வந்து கொண்டிருந்த வினாடி இந்த நேரம்தான் நாட்டமுறு வைகறை ஆகும். இப்படியுள்ள ஆழ்ந்த உறக்கத்திற்கும் நல்ல விழிப்பு நிலைக்கும் இடைப்பட்ட வேளையில்தான் கனவுகள் தோன்றுகின்றன. இம்மாதிரி மற்ற நேரங்களிலும் சுளுத்தி நிலை கலைந்து சாக்கிரம் சூழுமுன் சொப்பனம் தோன்றுவதும் உண்டாம். ஆனால் இந்த பிராதகால வேளையிலும் கனவே மிக பயன் உள்ளதாம். அப்போதுதான் யாரோ ஒருவர் ஒரு யோக ஞான பெரியாராய் இருக்க வேண்டும். இவர் அருகில் வந்து குனிந்து பையவே எழுப்பினார். எழுப்பி, மகனே, நல் யோக ஞானம் எனினும் புரிதல் இன்றி நீ நலிதல் அழகோ? ஆகையால் எழுந்தே ஈட்டுக, நின் எண்ணம் பலிக்க, பின் அருளமுதம் உண்டு இன்புறுக என்றார். என்றவர் அடுத்த கணத்தில் மறைந்து விட்டார். அந்த வினாடி முதலாக இவரும் தன் கருத்தில் கொண்ட அருள் ஞான சித்தி அனுபவம் ஓங்க உலகில் செயல்புரியத் தொடங்கிவிட்டார். இந்த கருத்தைத்தான் பின்னர் இந்த நடராஜபதி மாலை செய்யுள் இசைக்கின்ற போது ஞாபகத் திரையில் கண்டு அக்காட்சியை அப்படியே சித்திரமாக தீட்டினது போல எழுத்துருவிலே எழுதி எழிலச் செய்து விட்டார். இப்போது தெரிந்து கொண்டு விட்டார் அந்த யோகஞான பெரியாராய் தோன் தோற்றியருளியது யார் என்பதை. அவர் தன் அகமுடையானாகிய அருட்ஜோதிபதியே என்பது விளங்கிவிட்டிருந்தது. ஆகவே அவரை தன் அருள் குருநாதராக இசைத்துள்ளார். அந்த குருபதி இவர்க்கு அந்த அமுத வேளையில் நன்குற உரைத்தது முற்றும் ஒரு உரைத்தது முற்றும் ஒரு மகா உபதேசமாகிவிட்டது. அது இவரது உளத்தில் பதிந்து இடையறாது உணர்வில் கலந்து உடல் கருவிகரணங்களில் நிறைந்து செயல்படத் தொடங்கிவிட்டதாம். இதையெல்லாம் அவர் இச்செய்யுளால் வெளிப்படுத்தியுள்ளார் என்பதை ஓதி உணர்கின்ற நமக்கும் அந்த அருள் மகா உபதேசம் எவ்வளவு முக்கியமானதாக விளங்குகின்றது. நாமும் அதனை அருட்ஜோதி குரு நமக்கே உபதேசித்ததாக கொண்டு பெருநலம் பெறுவோமாக. இதுகாரும் எத்தனை நல்ல உண்மைகளை கேள்விகளாலும் நூலறிவாலும் அறிந்து கொண்டிருக்கின்றோம். நாம் அறிந்து கொண்டும் அந்த உண்மையை அடைய முடியவில்லையே. அடைவதற்கு யாது செய்வோம்? எவரை துணை கொள்வோம்? குருவில்லாது நாம் ஞான அனுபவம் பெற முடியாது என்று கூறுகின்றார்களே. ஞான சர்க்குருவை எங்கே போய் தேடி கண்டுபிடிப்பது? அவர் திருவடிகளுக்கு தொண்டாற்றி அவரது கனிந்த உளத்தில் அருள் சுரந்து எப்பொழுது உபதேசித்து உய்யக் கொள்ளுவாரோ என்றெல்லாம் அங்கலாய்த்து மனம் வருந்தி சோர்ந்து கிடக்கவும் பொழுதை வீணில் போக்கவும் வேண்டியதில்லை. இனி இது முதல் இனி இது முதல் இந்த மகா உபதேசம் நமக்கே வழங்கப்பட்டுள்ளதாக கொண்டு கருணை நன்முயற்சியில் ஈடுபடுவோமாக. கருணை வள்ளல் நமக்கும் கதி அருள்வார். நமது அருள் ஒளி அடிகளார் இந்த அருட்குரு உபதேச பெரும்பயனை பெற்று பேரின்பிலே கழித்திருக்கின்றார். இருந்து கொண்டு பிறருக்கும் உதவ இதனை வழங்குகின்றார். மேலும் துதிபாடி புகழ்கின்றார். என் ஆசையே, என் தனி அன்பே, நிறைந்த பேரின்பமே, என் செல்வமே எனவும் வேட்டவை அளிக்கின்ற நிதியமே, சாகாத வித்தையில் விளைந்த சுகமே என்றும் இவை எல்லாமாய் விளங்கிக் கொண்டு மெய்ஞான நிலை நின்ற விஞ்ஞானர்களே விஞ்ஞானகளர் உளே நடராஜபதியாய் திகழ்ந்து கொண்டிருக்கின்றாராம். இவர் போற்றும் புகழ் வாசகத்திற்கும் அருள்நிலை பெறாத ஆன்மாக்கள் இசைக்கும் அதே புகழ்மொழிக்கும் உட்பொருளும் உருபயனும் எவ்வளவோ வித்தியாசம் உண்டாம். இவர் குறித்த ஆசை, அன்பு, இன்பம், செல்வம் எல்லாம் அருட்பெரு நிலையிலிருந்து காண்கின்றனவாம். இவர் குறித்த ஆசை, அன்பு, இன்பம், செல்வம் எல்லாம் அருட்பெருநிலையிலிருந்து காண்கின்றவையாம். ஆதலின் இவற்றால் சிறுமையும் கேடும் சிதைவும் ஒருபோதும் உண்டாகா. மற்றவர்களுக்கு ஆசை அழிவை தரும், அன்பு பற்றை வளர்க்கும், இன்பம் மயக்கும், செல்வம் சென்று ஒழியும். மேலும் இவர் பெற்றுள்ள அருள் நிதி வேட்டவை அளிக்கும் தன்மையதாம்.
வேட்டவை என்றால் விழைவு உற்றவை, விரும்பிடப் பெற்றவையா. மனத்தால் விரும்பப்பட்ட மாத்திரத்திலே ஒன்றை வழங்கும் தன்மை இந்த அருட்பெரு நிதிக்கு அல்லாமல் வேறு பொருள் நிதிக்கு ஏது? பொருள் நிதி பெற்ற மாந்தரெல்லாம் கேட்டவை கொடுப்பதே சந்தேகம். அப்படி இருக்க பிறர் மனத்தாலே வேட்டவை எப்படி கொடுப்பார்கள்? கொடார்கள். இனி சாகாத வித்தையில் விளைந்த சுகமே என்கின்றார். இவர் கல்லாமல் கற்றது அருட்கல்வி. இவர் கல்லாமல் கற்றது அருட்கல்வி. இந்த கல்வியால் பெற்றது கடவுள் ஆன்ம ஞானமும் திருவருளாகிய அமுதமுமாம். முன்னோர் முயற்சியில் கற்றடைந்த சாகா கல்வியின் முடிவு கடவுள் ஆன்மாவின் ஏகதேச ஞானப்பேராக இருந்தது. இந்நிலையில் மறைந்து வாழ்வற்று போகவே நேர்ந்ததாம். ஆகையால் இன்று நம் வள்ளல் திரு அமுதம் பெற்றுக்கொண்டு விட்டதால், இன்று நம் வள்ளல் திருவருள் அமுதம் பெற்று கொண்டு விட்டதால் இவர்க்கு அந்த சாகா கல்வியால் அருளமுத சக்தியை உள்நின்று நிரப்பிக்கொண்டு உயிரும் உடம்பும் பிரிவற்று அருள்மயமாய் விளங்கும் நித்திய வடிவு கொண்டு பெரும் சுகவாழ்வில் நிலவலாகிவிட்டார். இந்நிலைதான் இவர் கண்ட சுத்த சன்மார்க்கத்தின் முடிவற்ற முடிவான வாழ்வு நிலை. சுத்த சன்மார்க்கத்தின் முடிவற்ற முடிவான வாழ்வு நிலையாகும். இந்த உண்மை அறியாரே சாகா கல்வியை குறித்து ஏதேதோ கற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.